கார்த்திக் தீபா சீரியலில் வேறு லெவல் ரொமான்டிக் எபிசோடும் செம பரபரப்பான ஒரு ட்விஸ்ட்டும் வந்திருக்கு. கார்த்தி வந்து தீபாவுக்கு வந்து கிஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியாவை பற்றின எல்லா உண்மையும் ஆனந்துக்கு தெரிஞ்சிருச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கார்த்தி வந்து தோசை சாப்பிட்லான்ட்டு வந்து கடையில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னா, என்ன போட்டி அப்படின்னா, ஒரு ஹாஃப் பாயில் வந்து கீழே சிந்தாமல் பேசணும், சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வேண்டாங்க எனக்கு ஹாஃப் பாயில்னாலே பிடிக்காது அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் நிறைய இருக்குது, இனிமேல் எந்த ஆசை இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், உடனே நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, கார்த்தி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து வாங்க தீபா ஆட்டோ வருதான்னு பார்ப்போம் அப்படின்னா, ஆட்டோ ஒன்றும் காணுமே அப்படின்னு கார்த்தி சொல்லிகிட்டு இருக்கப்ப, கலர் நடந்து போவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் நீங்கள் வந்து பேசவே மாட்டேங்க சார், இப்போ நல்லா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, ஏங்க முதல்ல நம்ம பேசணுன்னா நல்லா புரிஞ்சுக்கிட்டு பழகணும், அதுக்கப்புறமேட்டு தானே அவங்ககிட்ட பேச முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் சார் நம்ம வந்து மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தானே நமக்கு லவ் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னோடனே, பரவாயில்லையே நல்லா இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் இருக்கப்ப நான் இங்கிலீஷ் பேசலைன்னா சரியாக இருக்குமா அப்படின்னா, அப்போ நம்ம இனிமேல் இங்கிலீஷ்லேயே பேசுவோமா சார், தெரியாமல் சொல்லிட்டேன், அதுக்காக எனக்கு இங்கிலீஷ்லாம் அந்தளவுக்கு தெரியாது, வாங்க போகலாம் அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. அங்கே பாருங்கள் சார் குல்ஃபி ஐஸ் வண்டி நிற்கிது, எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னோடனே, சரின்ட்டு இதில் என்ன இருக்குது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குறாங்க. போருமா அப்படின்னோடனே, ஆமாம் எதுக்காக வந்து நைட்லேயே வந்து குல்ஃபி விற்கிறாங்க, பகல் விற்றா வசதியாக இருக்கும்ல சாப்பிட்றதுக்கு அப்படின்னோடனே, ஏங்க அதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னோடனே பக்கத்தில் உள்ளவங்க எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஏங்க சிரிக்கிறாங்க எல்லாருன்னா, அதான் நான் சொல்கிறேன்ல அமைதியாக இருங்க அப்படின்னோடனே, கடைக்காரர் வந்து நான் வேணால் சொல்லட்டுமா சார் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் தேவையில்லை நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு, ஏங்க காதை கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அவ்வளோ ரகசியமா, ஆமாம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ இதான் விஷயமா, அப்போ இன்னொரு குல்ஃபி வாங்கிக்கலாமா சார் அப்படின்னோடனே, வர வர உங்களுக்கு ரொம்ப கிண்டல் ஜாஸ்தியாகி போயிடுச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சீக்கிரமாக எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம சரியாக்கணும், அப்போ தான் வந்து மீனாட்சி அண்ணியும் ஆனந்தையும் சேர்த்து வைக்க முடியும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாம் சேர்த்து வச்சிடலாம், எனக்கும் ஃபாரின் போகணுன்னு ஆசை இருக்குது அப்படின்னோன்னா, அவ்வளோதானே விஷயம், நம்ம வந்து இந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிவிட்டு ஃபாரின் போகலாம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, நிஜமாக தான் சொல்கிறீங்களா சார்? ஆமாம் நிஜமாக தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே டக்குன்னு வந்து தீபாவுக்கு வந்து விக்கல் வர ஆரம்பிச்சிச்சு. விக்கல் வர ஆரம்பித்தோன்னே வந்து, ஏங்க அங்கே பாருங்கள் பள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வந்து டக்குன்னு இது கார்த்தி பக்கத்தில் வந்து ஒட்டிக்கிறாங்க. பக்கத்தில் கையும் கையும் உரசிக்குதா, அதை பார்த்தோன்னே என்ன விக்கல் நின்றுச்சா அப்படின்னோடனே மறுபடியும் விக்கல் ஆரம்பிக்குது. ஏங்க என்னங்க இப்போ பள்ளின்னு சொல்லி கூட விக்கல் நிற்க மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் என்னன்னே தெரில இப்போ நிற்கும் பாருங்க அப்படின்னு கார்த்தி ஷர்ட்டை இப்படி தூக்கி விட்டுட்டு அங்கே பாருங்களேன் அப்படின்னு தீபாவை அந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே டக்குன்னு வந்து கார்த்தி வந்து கிஸ் பண்ணிடுறாங்க தீபாவை.
என்ன விக்கல் போயிடுச்சா பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து ஆமாங்க போயே போச்சு அப்படின்னோடனே மறுபடியும் விக்கல் ஆரம்பிக்குது தீபாக்கு. இதை பார்த்தா வந்து வேணுன்ட்டே விக்கல் வர்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே, சார் குல்ஃபி வந்து நிஜமாவே வேலை செய்யுது போல் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் பேசாமல் பேசின வரைக்கும் போகிறோம், படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா வந்து அந்த கார்த்தி வந்து கிஸ் பண்ணதை நினச்சே வந்து ஃபீல் பண்ணி ரொமான்டிக்காக ஒரு சாங் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. அது முடிஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மைதிலி ஃபோனை எடுத்துகிட்டு ஓடி வராங்க. வந்தோடனே வந்து இங்கே பாரு தீபா அவர் ஃபோன் பண்ணுறாரு ரியாவோட முன்னாள் ஹஸ்பண்ட் அப்படின்னோடனே, அப்படியா சரி முதல்ல எதுவாரும் முக்கியமான விஷயமா இருக்கும் பேசு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி பேச உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, சார் நீங்கள் வந்து வரசபாக்கத்தில் இல்லை பார்க்குக்கு வந்துருங்க அப்படின்னோடனே இந்த விஷயத்தை வந்து ரியா கேட்டுடுறாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரியா வந்து ஓ அவ்வளோ சொல்லியும் வந்து நீ வீட்டுக்கு வரலான்னு வந்து பிளான் பண்ணி இவகிட்ட பேசலான்னு நினைக்கிறல்ல, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு போகலான்ட்டு இவங்க பின்னாடியே வந்து டக்குன்னு பார்க்குக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே ஒரு ரவுடி வர சொல்லிட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசி வந்து தீபா வந்து பிரச்சனை பண்ணி விடலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் தீபா வந்து டக்குன்னு செம மாதம் ஒரு ஐடியா பண்ணி ஃபோன் பண்ணுறாங்க அவருக்கு. நம்ம பேசிகிட்டு இருந்த விஷயத்த வந்து ரியா கேட்டுட்டா, இந்நேரத்துக்கு வந்து பார்க்குக்கு போயிருப்பா, இந்த சமயத்தில் நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா சரியான டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு வந்து டக்குன்னு ஆனந்த் வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆமாம் உள்ளே தான் இருக்கார், நாங்கள் சொன்னோன்னு சொல்ல வேணாம், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆனந்துக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆமாம் யார் நீங்கள் அப்படின்னோடனே, நான் உங்ககிட்ட தான் பேசணும், சரி வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு நான் தாங்க ரியாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எதுக்கு என்னை பார்த்து பேசணும் அப்படின்னு ஆனந்த் கோவப்படுறப்ப, ஒரு நிமிஷம் இருங்க சார், நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நாள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்தும் திடீர்னு வந்து அவளுக்கு வந்து பணத்து மேலே வந்து அதிக ஆசை இருந்துச்சு. நாங்களும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். பட் அவளை நம்பி வந்து நீங்கள் மேற்கொண்டு ஏமாந்துருக்கீங்கல்ல, அதை உங்களுக்கு வந்து நான் அவளை பற்றின விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறது நல்லது, என்ன மாதிரி நீங்களும் வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னோடனே, உங்களை பற்றி வந்து வேறு விதமாக இல்லை சொன்னால் அவள் எப்போதும் எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லுவாள், என்ன வேணாலும் செய்வாள் பணத்துக்காக. அதனால் இப்போ அது மட்டும் கிடையாது சார், உங்களுக்கு தெரியாத இன்னும் முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. எங்களுக்கு ரியா வந்து பண்ண தில்லுமுள்ளு எல்லா விஷயங்களும் வந்து சொல்லிடுறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொன்னது, ஏன் உங்களுக்கு 2 குழந்தைங்க வேறு வந்திருக்கணுமா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தை கேட்டு வந்து ஆனந்த் வந்து செம்ம கடுப்பாயிட்டாருன்னே சொல்லலாம். இப்போ வந்து ரியா வந்து வெளுத்து வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒரு நல்ல ஐடியா. தீபா வந்து செம மாதம் வந்து ஆனந்தை வந்து இந்த பக்கம் வந்து புரிய வைக்கிற மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. ட்ராக் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.